வணக்கம் எக்ஸாம் முடியாதீசன்ஸ் கமெண்ட் படிக்கும் போது போதே படிக்கணும் முடிச்சதுக்கு அப்புறம் படிச்சா கூட நம்மளுக்கு அந்த டைம் வந்து கரெக்டாக இருக்குமா சப்போஸ் நான் காலேஜ் படிக்கும் போது படிக்கிறேன் அப்படின்னா என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க ஸோ இந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய பேருக்கு முக்கியமாக காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு எப்படி வந்து பார்த்தோமா ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்ரேஷன் காலேஜ் படிக்கும் போதே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது காலேஜ் படிக்கிறாங்க பட் காலேஜ் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் தான் எய்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களோட கேரியர் கொடுத்துக்கு ஒரு சின்ன ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா காலேஜ் படிக்கும்போது போது கவர்மெண்ட் ஜாபுக்கு ரெடி பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம் பட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா உங்கள் ஸ்கில்க்கு தகுந்த மாதிரி முக்கியமாக உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தா சூஸ் பண்ணியிருக்கேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் டெக்னிக்கலாக போக போகிறீங்களா இல்லை காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போக போகிறீங்களா அப்படிங்கிறத வந்து டிவைட் பண்ணிக்கோங்க இது வந்து நிறைய பேருக்கு இருக்க ஒரு கொஸ்டின் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம் டெக்னிக்கல் ஜாப்னா என்னது காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்னா என்னது அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கலாம் இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தா டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னா நீங்கள் படித்தது ரிலவெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் நிறைய ஜாப் இருக்குது உங்களுக்கு பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பற்றி ஒரு அவேர்னஸ்ஸே இல்லை சப்போஸ் நீங்கள் இன்ஜினியரிங்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டெக்னிக்கல் ஜாப் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தா ஒவ்வொரு கோர்ஸுமே வந்து பார்த்தா நீங்க ஈஸி எடுத்தீங்க சிஎஸ்சி ஐடி மெக்கானிக்கல் சிவில் இது மட்டும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக கூட நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரீம்மே வந்து பார்த்தா தனித்தனியாக என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரியான வீடியோ வந்து அவைலபிளாக இருக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கங்க நம்ம சேனலே நிறைய வீடியோ இருக்கு ஸோ டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நீங்க படித்த ரெலவென்ட்டான ஒர்க்கும் கொடுப்பாங்க பிளஸ் அந்த எக்ஸாம் பேட்டர்ன் பேட்டர் சிலபஸும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க காலேஜில் படிச்சிருப்பீங்களா த்ரீ இயர்ஸோ ஃபோர் இயர்ஸோ இயர்ஸோ எதாவது வேணாலும் இருக்கலாம் அது ரெலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு ஸோ அதனால் கன்வீனியண்ட்டாக இருக்கும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் க்ராக் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் ஒர்க்கும் வந்து பார்த்தா நீங்கள் படித்தது ரெலவெண்ட்டாக போனாலும் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஒர்க்கை வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் இருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு ஸோ இது ரெலவெண்ட்டாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரி என்ன டெக்னிக்கல் ஜாப் கிடைக்கும் பிசிஏ முடிச்சவங்களுக்கு பிபிஏ முடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு டிகிரியுமே அவைலபிளாக இருக்குது கவர்மெண்ட் ஜாப்பில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு இருக்குது அப்படின்னா சர்ச் பண்ணி பாருங்கள் நிறைய டெக்னிக்கல் ஜாப் இருக்குது முக்கியமாக டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் மற்ற டிகிரி கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிக அளவில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கலாக போகிறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க பட் டெக்னிக்கலாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ செகண்ட் கேட்டகரி அப்படின்னு எடுத்துகிறா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துகிட்டா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துகிட்டா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதாவது என்னி டிகிரி முடித்தவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தா யூபிஎஸ்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எஸ்எஸ்சியில் வர சிஜிஎல் எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வர என்டிபிசி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்டிபிசி அப்படின்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் பேங்க் ரெலவென்டான கிளர்க் பிஓ போஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுவே பேங்க்ல எஸ்ஓ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு ஒவ்வொரு ஆஃபீஸருக்கும் ஒவ்வொரு மாதிரியான எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க பட் பி ஓ பொறுத்தவரையும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா டிஎன்பிசி பொறுத்தவரையும் குரூப் ஒன் குரூப் டூ ஏ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் வந்து பார்த்தா டெக்னிக்கலாக போகிறீங்களா அப்படி இல்லைன்னா காமனாக என்னி டிகிரி உள்ள ஜாப் சூஸ் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டவுட் வரலாம் ஏன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கும்போது கவர்மெண்ட் ஜாப் படிக்கலாமா அது ரெலவெண்ட்டானதா பட் நான் வந்து இந்த மாதிரி டீடெயில்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு டவுட் வரலாம் ஸோ கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கான கவர்மெண்ட் ஜாப்பை வந்து சூஸ் பண்ணுங்க சூஸ் பண்ணுறது வந்து பார்த்தா ரொம்ப மஸ்ட் உங்களுக்கு ஸோ இதில் வந்து பார்த்தா ரெண்டு கேட்டகரி இருக்கு டெக்னிக்கலாக போறீங்களா இல்லை நீங்கள் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போறீங்களா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்கங்க ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பண்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கலாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் காலேஜில் படிக்கும் அந்த பேப்பர்ஸ்லாம் படிப்பீங்களா இப்போ சிஇசி எடுத்துருக்கீங்க அப்படின்னா டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் நிறைய பேப்பர் வரும் இதுவே ஈசி எடுத்துருக்க உங்களுக்கு வந்து பார்த்தா டிஜிட்டல் எலக்ட்ரானிக் சிக்னல்ஸ் அண்ட் சிஸ்டம் டிஎஸ்பி இந்த நிறைய பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு ஸோ அது மாதிரி நீங்கள் எந்த ஒரு டிகிரி எடுத்தாலும் டெக்னிக்கலாக போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கும்போதே அந்த பேப்பரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து பர்சன்டேஜை வந்து ஃபோக்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு தப்பு அப்படின்னு நிறுத்துலாம் காலேஜ் ட்ராப்பராக வரணும் இல்லை வந்து பார்த்தோம்னா நைன்ட்டி அபோவ் பர்சன்டேஜ் வச்சுக்கணும் அந்த மாதிரி நினச்சி அவங்களோட கெரியரில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப குறைச்சிக்கிறாங்க ஸோ பர்சன்டேஜை பொறுத்து எந்த ஒரு ஜாமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறதுல உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் ஸோ அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் டெக்னிக்கலாக போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேப்பருமே படிக்கும்போது அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்ன கான்செப்ட் சொல்ல வராங்க அதில் அளவில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க அதில் விட்ட என்ன மாதிரியான டெரிவிஷன் இருக்குது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டுங்க அப்படின்னாவே அதில் அளவெண்ட்டான டாபிக்லேருந்து எக்ஸாமில் கொஸ்டின் வரதுனால கண்டிப்பாக கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு இப்போ இன்ஜினியரிங்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கேட் எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான் கேட் எக்ஸாமில் எழுதுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தா நிறைய பிஎஸ்சி கம்பெனி ஜாப் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா எம்ஏஎம் டெக் டாப் லெவல் காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய ரிசர்ச் டெபார்ட்டிஸில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து உங்கள் டிகிரிக்கே என்ன மாதிரியான டெக்னிக்கல் ஜாப் அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு கேட்டகரி பார்த்தோம் அப்படின்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் உங்களுக்கு ஸோ இந்த இடத்துல நீங்கள் கண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா உங்கள் ஸ்கில் பேஸில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன மாதிரினா நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேக்ஸ் நல்லா வரும் அவன் வந்து பார்த்தா இந்த பேங்கிங் எக்ஸாம் எஸ்எஸ்சி எக்ஸாம் ரயில்வே எக்ஸாம் இதெல்லாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஏன்னு பார்த்தா இதில் வந்து ரீசனிங் ஆக்டிவ் டாப்பிக்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு சில வந்து பார்த்தா இந்த பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி சோசியாலஜி இந்த மாதிரி டாப்பிக்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அதாவது இந்த மெமரி பேஸ் கொஸ்டினா படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள வந்து பார்த்தா டிஎன்பிசி யூபிஎஸ்சி இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட்டு டெக்னிக்கல் சூஸ் பண்ணிட்டு அப்படின்னா அந்த பாதை சூஸ் பண்ணி நீங்கள் போயிடலாம் அப்படி இல்லை காமனாக என டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி அதாவது உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரியான ஜாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க ஒன்று யூபிஎஸ்சி டிஎன்பிசி ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை ஆப்டியூட் ரீசனிங் இங்கிலீஷ் இந்த மாதிரியான டாபிக்லாம் நல்லா வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம்னா பேங்கிங் எஸ்எஸ்சி ரைட் வே ரயில்வே இந்த மாதிரி ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இன்சூரன்ஸ் எக்ஸாம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த இன்சூரன்ஸ் பேங்கிங் ரயில்வே அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி பொறுத்தவரை நிறைய காமனான டாபிக் வந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா ஒரு பேங்க் ஜாப் தான் இங்கே ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கிளரிக்கல் ட்ரை பண்ணும்போதே பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஐபிஎஸ் ட்ரை பண்ணும்போதே ஐபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணலாம் ஐபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணுறப்ப எஸ்பிஐ ட்ரை பண்ணி பார்க்கலாம் இருக்கா ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வேகன்சி வந்துகிட்டே இருக்கும் ஸோ உங்கள் ஸ்கில் பேஸில் அடுத்து வந்து பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போகிறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஜாப் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல் சிலபஸ் அனலைஸ் பண்ணி அதுக்கான பார்த்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா நான் வந்து டிகிரியே முடிச்சதுக்கு அப்புறம் போறத விட நான் வந்து டிகிரி படிக்கும் போது இப்பயே கவர்மெண்ட் ஜாப் எழுதணும் நான் என்ன பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா டென்த் பேஸில் டுவெல்த் பேஸ் எக்கச்சக்கமான எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு இப்போ எக்ஸாம் சொல்லணும் அப்படின்னா ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போர்ட்ல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குரூப் டி எக்ஸாம் என்ன எக்ஸாம் இருக்கு சப்போஸ் பிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதே மாதிரி எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எம்டிஎஸ் எக்ஸாம் இருக்கு எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு ஸ்டெனோகிராஃபர் டைப்பிங் ஸ்கில்லா நல்லா இருக்கு அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் பேங்க் பொறுத்தவரைக்கும் பார்த்தா மினிமம் கிளரிக்கல் போனா கூட ஒரு டிகிரி வந்து தேவைப்படும் ஸோ நீங்க காலேஜ் படிக்கும்போது எழுதலாம் முடியாது காலேஜ் முடிச்சுட்டு வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம் பேங்க் ஜாப் வந்து பார்த்தோம்னா இதுவே டிஎன்பிசி பொறுத்தவரை குரூப் ஃபோர் விஏஓ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு நான் காலேஜ் முடிச்சுட்டு படிக்கிறத விட படிச்சு எக்ஸாம்ஸ் அட்டன் பண்றதை விட நான் காலேஜ் படிக்கும் போதே அந்த சைட் பை சைட்ல வந்து பார்த்தா ஏதாவது எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா உங்க ஸ்கிலுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஜாப் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் எஸ்எஸ்சியோ ரயில்வேவோ இல்ல டிஎன்பிசியோ இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நீங்க பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஜாப் ட்ரை பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ஆஃபீஸர் லெவலில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் இந்த மாதிரி வந்து ஹை லெவல் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு அதுவும் நீங்கள் என்ன கேட்டகரி போகிறீங்களோ அதை பொறுத்து போடுவாங்க உங்களுக்கு இதுவே நீங்கள் டென்த்து பேஸில் டுவெல்த்து பேஸில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் கிளரிக்கல் டைப்பிஸ்ட் இந்த மாதிரியான போஸ்டிங்னா போடுவாங்க ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க பட் அதோட சரி ஓரளவு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு அடுத்தது ப்ரொமோஷன் கூட கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் பட் டென்த் பேஸ் டுவெல்த் பேஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதனால் உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் நீங்கள் வந்து காலேஜ் படிக்கும் போதே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம் இல்லை எனக்கு ஸ்டார்டிங்கில் ஆஃபீஸர் லெவலில் தான் போகணும் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கெத்தான போஸ்டிங் தான் போகணும் அப்போ நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு டிகிரி முடிச்சுட்டு அதுக்கான போஸ்டிங் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் டிகிரி ஃபைனலி படிக்கும்போது கூட ட்ரை பண்ணலாம் நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் படிக்கும்போது கவர்மெண்ட் ஜாப்க்கு போக போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க எப்படி படிக்கலாம் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் டெக்னிக்கலாக போக போகிறீங்களா அப்படின்னா காமனாக என்ன டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் போக போகிறீங்களா இல்லை காலேஜ் படிக்கும்போதே எக்ஸாம்ஸ் எழுதி டென்த் பேஸில் டுவெல்த் பேஸில் இருக்க எக்ஸாம் எழுதி அந்த மாதிரியான எக்ஸாம் கிராக் பண்ண போறீங்களா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்கோங்க செகண்ட் வந்து பார்த்தோம்னா இது எதை பேஸ் பண்ணி டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா அந்த எக்ஸாமோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் பிளஸ் உங்க ஸ்டில் கம்பேர் பண்ணி நீங்கள் இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் வந்து எடுத்துக்கங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எப்படி படிக்கலாம் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து பார்த்தோம்னா காலேஜோட பர்சன்டேஜ்க்கு எப்பயுமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்காதீங்க இப்போ வந்து டெக்னிக்கலாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்க காலேஜோட அந்த பேப்பரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிங்க இல்லை காமனா நான் என்ன டிகிரி கோர்டுக்கான ஜாபோ இல்ல டென்த் பேஸில் டுவெல்த் பேஸில் இருக்கிற ஜாப்போ தான் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா முடிஞ்சளவுக்கு அந்த காலேஜோட பர்சன்டேஜுக்கு இம்பார்ட்டன் கொடுக்காம ஏன்னா எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாபே வந்து பார்த்தா நீங்க தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேல வச்சிருக்கீங்க எண்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வச்சிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு வந்து உங்களுக்கு தர மாட்டாங்க நீங்கள் எப்படி வந்து எக்ஸாமை க்ராக் பண்ணுறீங்க ப்ரிமினரி எக்ஸாம் எப்படி க்ராக் பண்ணி இங்கே குவாலிஃபை ஆகுறீங்க மெயின் எக்ஸாமில் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறீங்க சப்போஸ் இன்டர்வியூ இருக்கு அப்படின்னா இன்டர்வியூ எப்படி கிளியர் பண்ணுறீங்க மெயின் ப்ளஸ் இன்டர்வியூலில் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறீங்க அதுக்கப்புறம் உங்களோட கேட்டகரி இதெல்லாம் பார்த்தா வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க ஸோ அதனால் காலேஜ் படிக்கும்போதே அந்த காலேஜோட சப்ஜெக்ட்டுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கம்மியாக கொடுத்து அதுக்காக நீங்கள் அரியர் வச்சிருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்காது ரேனி டிகிரி ஓர் ஸ்காலர் ஜாப்லாம் ஸோ அரியர்லாம் இல்லாமல் க்ளியர் பண்ணி ஓரளவு பாஸ் பண்ணி ஒரு அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருந்தா போதும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி காலேஜில் கிடைக்கிற டைம்லேயே வந்து பார்த்தா இப்பெல்லாம் ஆன்லைன் எக்கச்சக்க மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு ஒவ்வொரு எக்ஸாமுமே தனித்தனியாக மெட்டீரியல் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு நிறைய ஃப்ரீ வெப்சைட்ஸ் கூட அவைலபிளாக இருக்கு யூடியூப் சேனல் ஒவ்வொன்றையுமே ஒவ்வொன்றும் நிலவன்டான கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன் ஆகும் இல்லை புக் படிக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் புக் தனித்தனியாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு ஸோ நீங்க போய் கடைக்கு போயோ இல்லை ஆன்லைனில் சர்ச் பண்ணியோ உங்களுக்கு எது கன்வீனியன் இருக்கோ அதை வாங்கி நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக வந்து பிரிப்பேர் பண்ணணும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு தப்பு ஒரு நாலு நாள் படிப்பாங்க அஞ்சு நாள் படிப்பாங்க பண்ணுவாங்க அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃபோக்கஸை செட் பண்ணிட்டு நீங்கள் கண்டினியூஸாக வந்து ப்ரிப்ரேஷன் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் வாங்கிடலாம் ஏன்னு பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு எடுத்துகிட்டு ப்ரைவேட் ஜாப்பை கம்பேர் பண்ணும்போது ஓரளவு நல்ல ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ முடிஞ்சளவுக்கு எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு ஸோ இந்த வீடியோ காலேஜ் படிக்கும்போதே கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிகினர்ஸாக இருக்க நிறைய